அரைச்சி விட்ட Chicken Gravy சாதம் சப்பாத்திக்கெலாம் சும்மா சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கூடவே 4 வரமிளகாவும் சேர்த்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கூடவே கொஞ்சம் காஷ்மீரி தூளும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சிக்கனும் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மசாலாவோட சேர்த்து பெரட்டிட்டு தேவையான உப்பு தண்ணி சேர்த்து நம்ம அப்படியே கொதிக்க விட்டுறலாம். கறியெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் விழுது. இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கான தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே கூட தாளிக்கலாம், ஆனால் கடைசியாக தாளித்தோம்னா நமக்கு இன்னும் மணமாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, புதினா, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து கொட்டிடலாம். தாளித்ததுக்கப்புறம் மேலே மல்லித்தழை தூவிட்டு சாப்பிடும்போது திறந்துக்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கிறதுனால கூடுதல் வாசத்தோடு இருக்கும். இது சாதம் சப்பாத்தி கூடலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். வேறு வீடியோவில் பார்ப்போம். பாய்.